அன்பு நேயர்களே, மீண்டும் உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதையினுடைய உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ஒரு அருமையான சிந்தனையை தான் உங்களிடம் பகிரப் போகிறேன். ஆம், இது ரமண மகரிஷி அவர்களுடைய ஓ அற்புதமான ஒரு சிந்தனை. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சுயத்தை உணர்ந்தவர்கள் அன்றாட நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் ஈடுபாடு இல்லாமல் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அவர்கள் எப்பொழுதும் முற்றிலும் அமைதியான நிலையில் இருப்பார்கள் என்று சொல்கிறாரு. இதை பகவானே நாற்பது வசனங்களில் மெய்ப்பொருளின் துணை முப்பதாவது பாடலில் விவரித்திருக்கார். எப்படி விவரித்திருக்கார் அப்படின்னா, கதையை கேட்கும் ஒருவரின் மனம் தொலைதூர இடத்திற்கு அலைந்து திரிவதைப் போல பற்றுதல்கள் இல்லாத மனம் செயல்பாட்டில் ஈடுபட்டதாக தோன்றினாலும் உண்மையில் செயலற்றதாகவே உள்ளது என்று சொல்கிறாரு. ஒரு முறை ஜூப்ளி ஹாலில் நாங்கள் அனைவரும் வானொலியை கேட்டுக்கொண்டிருந்தோம். நிகழ்ச்சியின் முடிவில் அனைத்து கலைஞர்களின் பெயர்களும் அறிவிக்கப்பட்டன. பகவான் சொன்னார், பார், வானொலி பாடி உரை நிகழ்த்துகிறது, கலைஞர்களின் பெயர்களை கூட அறிவிக்கிறது, ஆனால் வானொலிக்குள் யாரும் இல்லை. நம் இருப்பும் அப்படிதான். உடல் நடக்கவும் பேசவும் பலவற்றை நிகழ்த்தவும் தோன்றும் செயல்பாடுகள். ஆனால் உண்மையில் உடலுக்குள் தனிநபர் இல்லை, அவர் மட்டுமே இருக்கிறார். பகவான் தொடர்ந்து பேசுகிறார். நேரம் மற்றும் இடம் பற்றிய கருத்துக்கள் கற்பனையானவை. வானொலியில் கச்சேரியை கேட்கும்போது கச்சேரி நடந்த சரியான நேரம் மற்றும் இடம் பற்றி கவலைப்படுகிறோம். இசையின் ரசனைக்கு இது என்ன வித்தியாசத்தை ஏற்படுத்தும்? கச்சேரி ஹைதராபாத்தில் நடந்தாலும் சரி, மெட்ராஸில் நடந்தாலும் சரி, இந்த ஹாலில் அமர்ந்து இசையை கேட்டு அதே அளவு இன்பத்தை நாம் பெறலாம். புத்திசாலிகள் இடம் மற்றும் நேரம் பற்றிய கருத்துக்களுக்கு எந்த முக்கியத்துவத்தையும் இணைப்பது இல்லை. ஒரு குறிப்பிட்ட வாழ்நாளில் ஒருவர் சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல வேண்டும். இதற்கு ஒரு உடல் தேவைப்படுகிறது. உடல் பெறுவதற்கு அதுவே காரணம். எதிலும் ஈடுபடாமல் பல்வேறு அனுபவங்களை சந்திக்கிறான். ஒரு சாதாரண மனிதனுக்கு உலக அனுபவங்கள் உண்மையாகவே தோன்றும். ஒரு சாதாரண மனிதன் ஒரு விடுதலை பெற்ற ஒருவனுக்கு மற்றவர்களுக்கு இருக்கும் எல்லா அனுபவங்களும் இருப்பதாக நினைக்கலாம். ஆனால் விடுவிக்கப்பட்ட நபருக்கு உடலில் எந்த பற்றும் இல்லை. எனவே உடல் அனுபவங்கள் அவருக்கு எந்த முக்கியத்துவத்தையும் கொண்டிருக்கவில்லை. ஒரு ரயில்வே போர்ட்டர் போர்ட்டர் தான் எடுத்து செல்லும் சாமான்கள் மீது கொண்டிருக்கும் அதே மனப்பான்மையை ஜீவன் முக்தா தனது உடல் மீது கொண்டிருக்கிறார். போர்ட்டர் சாமான்களை சேரும் இடத்திற்கு எடுத்து சென்று அந்த இடத்தில் கிடப்பதைப் போல ஜீவன் முக்தா தனது வாழ்நாளின் முன் விதிக்கப்பட்ட அனுபவங்களின் மூலம் உடலை சுமந்து பாடத்தின் முடிவில் அவர் நிம்மதியுடன் சுமையை கீழே போடுகிறார்.
போர்ட்டர் தன் தலையில் உள்ள சுமையை ஒரு சுமையாக மட்டுமே நினைக்கிறார். அவர் தனிப்பட்ட அளவில் அதனுடன் அடையாளம் காணவில்லை. அதனால்தான் அதை கீழே போடும்போது அவருக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஜீவன் முக்தா விஷயத்திலும் அப்படிதான். உடல் தனிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்ததாக அவர் ஒருபொழுதும் நினைக்காததால் அவர் உடலை விட்டு வெளியேறும் நேரம் வரும்போது அவருக்கு எந்த வருத்தமும் இல்லை. பகவானின் பூ உலக வாழ்வின் கடைசி நாட்களில் நீண்ட காலமாக மனித உருவத்தை தக்க வைத்துக் கொள்ளும்படி அவரது பக்தர்கள் அவரை வேண்டிக் கொண்டபோது பகவான் சொல்றார், ஒரு ஞானி உணர்ந்த ஆன்மா ஒரு உடலை பெறுவதன் ஒரே நோக்கம் என்பதை அறிவார். அனுபவங்கள் மூலம் அறிவை அடைய வேண்டும் என்பதற்காக சாப்பிட்ட பிறகு ஒரு ஞானி அதை தூக்கி எறிந்து விடுவதால் நாம் வருத்தப்படுகிறோமா என்று ரமணர் கேட்கிறார். ஆம், இந்த அருமையான நினைவலைகளை கனகாம்பாள் அப்படிங்கிற ஒரு ரமண பக்தை பகிர்ந்திருந்தாங்க. ஆம், இதை அப்படியே அசை போடுங்கள். எவ்வளவு அற்புதமான ஆத்ம ஞானத்தை ஸ்ரீ ரமண மகரிஷி நமக்கு உணர்த்தி இருக்கிறார் பாருங்கள். ஒரு வானொலியின் ஒரு வானொலியை எடுத்துக்காட்டாக வைத்துக்கொண்டே நாம் எங்கிருந்தாலும் அனுபவத்தை அருமையாக பெறலாம். ஆனால் சுவானுபூதி அடையும் பொழுது நாம் எங்கிருந்தாலும் ஆன்மீக அனுபவத்தை பெற முடியும். அந்த இறைவனுடைய காட்சியை நம்மால் எங்கிருந்தாலும் கிடைக்க செய்ய முடியும் என்பதை ரொம்ப அற்புதமாக இந்த பதிவினூடே உணர்த்தியிருக்கிறார். இந்த நினைவலைகளை கனகாம்பாள் அவர்கள் பகிர்ந்திருந்தார்கள். ரமண மகரிஷி அவர்களுடைய பக்தை அவர்கள். நீங்களும் அப்படியே அசை போடுங்கள். ஆத்ம ஞானம் அடைவது மிகவும் எளிதான ஒரு விஷயமா என்று கேட்டால் எளிதான விஷயம் அல்ல. ஆனால் அது கடுமையான விஷயமா என்று கேட்டால் கடுமையான விஷயம் அல்ல. அது நமது மனதின் பக்குவத்தை பொறுத்தது ஆத்ம ஞானத்தை அடைவது. இதே போல ஒரு அற்புதமான சிந்தனையோடு உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதையினூடே மீண்டும் சந்திக்கலாம் அன்பு நேயர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.